Venus Balaji அன்பு வணக்கங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சிக்கான பலனை இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி அப்படின்னு உடனே மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு பயப்பட வேண்டாம். முதல்ல மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. சார், அப்ப ஏழரை சனி உண்மையா? கண்டிப்பா உண்மைதான், அதுல எந்த டவுட்டுமே வேண்டாம். அப்ப நாங்க நிறைய கஷ்டப்படுவோமா? அதுதான் பிரச்சனை. ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஏழரை ஆண்டுகள் உங்க ராசிக்கு முன் ராசி, அதாவது பனிரெண்டாவது ராசியில சனி பகவான் வரும்போது உங்க ராசியிலே சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷம், அடுத்தது உங்க அடுத்த ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை ஆண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை சனி சொல்றோம். அப்ப அதனுடைய ஆரம்ப காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய ஏழரை சனி காலம் ஆரம்பிக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பாதிக்காது. எந்தெந்த விஷயம் அப்படின்னா, முக்கியமா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, யாரெல்லாம் தன்னுடைய கடமைகளை கர்மாக்களை சரியாக செய்யவில்லையோ அவங்களதான் அதிகமா செய்ய வைப்பார். முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மேஷ ராசிக்கு வந்து பெரிய பாதிப்புகள் கொடுக்காது சனி பகவான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேஷ ராசியில நீச்சம் அடையக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்ப உங்களுடைய கர்மாக்களை கண்டிப்பாக கழியக்கூடிய கழிக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரான்னு கேட்டா கண்டிப்பா கெட்டது பண்ண மாட்டார். அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லையா சார்னா பிரச்சனை இருக்கு. உங்களுடைய கர்மாக்களை கர்ம கரெக்டா பண்ணா எந்த பிரச்சனையும் வராது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? வேலை செய்யக்கூடிய நபர்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அப்ப வரக்கூடிய காலகட்டத்துல அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அதிகமாக உழைப்பை போட வேண்டும். இந்த மேஷராசிக்கு அது ஒன்றும் பெருசா சொல்லித்தர வேண்டும். சார் நான் நிறைய உழைப்பு போடுறேன், ஆனாலுமே எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில மேஷ ராசியில இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினிக்கும் பரணிக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அவங்க தான் அதிகமான உழைப்பை போட வேண்டும். சார் கார்த்திகையில இருக்கவங்க அப்ப பிரச்சனை இல்லையா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு, ஆனா பெரிய பாதிப்புகள் இல்லை. அப்ப அதிகமா உழைப்பு போடணும்னா என்ன அர்த்தம்?
உங்க கம்பெனில உங்களுக்கு வேலை செய்ய சொல்லி நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. நீங்க சரி செய்யறது சரியில்லை, நீங்க கரெக்டா டைமுக்கு வர மாட்டீங்க, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, ஏதாவது ஒரு வகையில உங்களை குத்தம் சொல்ல போறாங்க. அதுல டவுட்டே கிடையாது. எப்ப வேலை கம்மியா செஞ்சா. ஆனா அதிகமா நான் உழைக்க போறேன் சார், இத்தனை நாள் வந்து நான் ஒரு டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணேன், நான் இதுக்கப்புறம் டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போறேன்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சனி பகவானோடைய பிரச்சனைகள் எதுவுமே வராது. கண்டிப்பா உங்களுக்கான பதவி, உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைத்தே தீரும். இல்ல சார் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க சார், நான் ஏற்கனவே நிறைய உழைச்சிட்டேன் சார், என் கம்பெனில எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, சம்பளம் இல்லை, பதவி உயர்வு இல்லை அப்படின்னா நீங்க வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணலாம். ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணும்போது நீங்க ஒரே விஷயம் என்ன மட்டும் யோசிக்கணும், நம்ம அங்க வேலைக்கு போறோம், இன்னும் அதிகமா வேலை செய்ய போறோம், அதிகமா பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறோம். சில பேர் சொல்லுவாங்க, இல்ல சார் என்னால நான் முயற்சி பண்ணாலும் சில நேரம் நடக்க மாட்டேங்குது. அது உங்க ஜாதகத்தினுடைய கர்ம வினை பலனாக சிலதெல்லாம் இருக்கலாம், இல்ல தப்பு ஒண்ணு இல்லை. ஆனாலும் நீங்க அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டு வேலை செய்தீர்களானால் பிரச்சனைகள் வராது. அப்ப வேலை மாற்றம் பண்ணலாமான்னா பண்ணலாம். அதுக்காக இல்ல சார் எனக்கு வந்து இங்க ஆபீஸ்ல வந்து சரியா அதிக சம்பளம் கொடுக்கல, வேற ஒரு கம்பெனில எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தராங்க, நல்ல பொசிஷனு, ஒர்க்கு கம்மியா இருக்கு, அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எல்லாருமே என்ன நினைப்போம் யூஸ்வலா, எனக்கு ஒர்க்கு கம்மியா இருந்தா பரவாயில்ல, பொசிஷன் நல்லா இருந்தா பரவாயில்ல, சம்பளம் நல்லா இருந்தா பரவாயில்ல, அந்த கம்பெனிக்கு போகணும்னு நினைப்போம். ஆனா அடுத்த வரக்கூடிய காலத்துல அது மாதிரி நினைச்சு வேலை மாற்றம் பண்ணாதீங்க. அது மாதிரி நினைச்சீங்கன்னா பிரச்சனைகள் வரும். சார் வேற என்ன சார் வழி அப்படின்னா, நீங்க வெளியூர் போலாம், வெளிநாடு போய் வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பு. அப்ப இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். சார் அங்க போனா மனைவி விட்டு போயிருவேன், குழந்தைய விட்டு போயிருவேன், அம்மா அப்பா விட்டு போயிருவேன். பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லாம பிரச்சனைகள் அதிகமா சந்திக்கிறதை விட இந்த உறவுகள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது, வெளியூர்ல இருக்கிறது, உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிடாம இருக்கிறது, ஏதோ ஒரு அசௌகரியங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. அதனால வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதி, முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே என்ன ஒரு ஆசை இருக்கும், தொழில அடுத்த நிலைக்கு வரணும். அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணுவோம், அதிகமான முயற்சிகள் பண்ணுவோம். அதிகமா முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, எல்லா தொழிலையும் பணம் போட்டாதான் பணம் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை. அப்ப நீங்க எந்த பிசினஸ் பண்றீங்களோ அந்த பிசினஸ்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அதை பண்ணுங்க.
அது எந்த பிசினஸ் வேணா இருக்கலாம். அதை பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. புதுசா நான் ஏதாவது ஆரம்பிக்கிறேன், புதுசா ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பண்றேன், புதுசா ஒருத்தர் பணம் போடுறேன்னு சொல்றாரு, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா அலோவ் பண்ணாதீங்க. அது ஏழரை சனியில மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. என்ன ஆகும்னா லேட் ஆகும். இப்ப நீங்க பணம் போடும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு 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 லட்சம் போடுறோம், நம்மளுக்கு இவ்வளவு ரிட்டர்ன் வரணும், இத்தனை வருஷம் இது வந்து இந்த பிசினஸ் கண்டினியூ ஆகும், இத்தனை வருஷத்துல இந்த பிசினஸ் நடக்கும் அப்படின்னா எல்லாமே ஒரு ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்கள்ல லேட் ஆகும். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அப்ப லேட் ஆகும் தெரிஞ்சு பண்ணும்போது என்ன ஆகும், யாராவது இன்வெஸ்ட் பண்றாங்க, ஒரு லட்சம் போடுறாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லலாம், இல்லைங்க போடுங்க, கம்பெனி க்ரோ ஆகுது மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆகும், அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தா பண்ணுங்க. அது எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்த மாசம் முடியுதுன்னா கூட நீங்க என்ன பண்ணுங்க, ஒன் இயர் ஆகும்னு சொல்லுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தொழில கண்டிப்பா வெற்றிகள் உறுதியாக உண்டு. சார் அப்ப ஏற்கனவே தொழிலாம் சரியில்லாம போயிட்டு இருக்கு, அந்த தொழில் நீங்க ரெக்கவர் பண்ணலாம், அதுல எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்க அதிகமா உழைப்பை மட்டும் போடுங்க, அதிகமா யோசிங்க அந்த தொழிலை பத்திய பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட தொழில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள். இந்த உறவு தான் அதிகமா பாதிக்கப்படுது இந்த ஏழரை சனி காலகட்டத்துல. எப்படி ஆகும்னா, மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே மத்தவங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு சில ரொம்ப கோபமா சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அதனால எப்பவுமே உங்க வீட்டுல இருக்கவங்க உங்களை பார்த்தாவே அவர் வந்தா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாரு, ஏதாவது குறை சொல்லுவாரு, அதை செய்யும் பாரு, இதை செய்யும் பாரு, இது சரியில்லை அது சரியில்லை பாருன்னு ஒரு குறை எப்பவுமே மேஷராசி அன்பர்கள் மேல இருக்கும். அது அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன பண்ணுவீங்கன்னா நிறைய தப்பான டைரக்ஷன் கொடுப்பீங்க. அப்ப அந்த தப்பான டைரக்ஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும், வீட்டுல இருக்கவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால குடும்பம் சார்ந்த விஷயத்துல தேவையில்லாத பேச்சுகளை கம்மி பண்ணிடுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சனி பகவான் என்ன சொல்வார்னா, வேலையை செய், வேற எதுவும் செய் யோசிக்காத, பேசாத, கண்மூடி வாய் பொத்தி இரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். அந்த மாதிரி நீங்க எதையும் யோசிக்காம கண்ணை மூடிட்டு வீட்டுல இருந்து வந்தீங்க, ஆபீஸ்ல இருந்து வரீங்க, பிசினஸ்ல இருந்து வரீங்கன்னா கண்ணை மூடிட்டு உங்க ஃபேமிலி அப்படியே பாத்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி திருமண உறவுகள், அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆனவங்க, ஒரு வாழ்க்கையில ஒரு இப்பதான் அடி எடுத்து வைக்கிறீங்க, மேரேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். சில தவறான எண்ணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள்லாம் வரும். அதனால உங்களுடைய பார்ட்னர் பாதிக்கப்படலாம், இல்ல நீங்க பாதிக்கப்படலாம். அதனால ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பிரிவினை வரலாம். அதனால அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. புதுசா திருமணம் செய்யக்கூடிய நபர்கள், நீண்ட காலமா திருமணமே ஆகல, அவங்களுக்கு கண்டிப்பா ஏழரை சனி காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும்.
என்ன சார் நேரம் சரியில்லாத திருமணம் நடந்தா எப்படி சார் இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா அந்த கர்ம காரகன் நீண்ட காலமா எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னா அப்பதான் ஏதாவது ஒரு வரன் வரும், நீங்க ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த வரன் பார்க்கும் பொழுது பெரிய லெவல்ல தகுதியை எதிர்பார்க்காம பண்ணுங்க. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அதிக ஆசை அதிக ஆபத்துகளை கொடுக்கக்கூடியவர். அப்ப அதிக ஆசைப்படக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வர்ற பொண்ணு அதை கொண்டு வருது இதை கொண்டு வருது இப்படி வேலை பார்க்குது அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சுன்னா பிரச்சனை. வர்ற பையன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நல்லா சம்பாத்தியம் இருக்கணும், நிறைய சொத்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில பிரச்சனைகள் வரும். உங்க தகுதிக்கு ஏத்தால் போல, உங்க வசதி வாய்ப்புக்கு ஏத்தால் போல வரனை பார்த்தீங்க அப்படின்னா நல்லது. அதுல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தேவையில்லாம எல்லாருக்கிட்டையும் சொல்லாம நீங்க ஒரு வரனை பார்த்தீங்க, செஞ்சீங்க, ஃபிக்ஸ் பண்ணீங்க, உடனே திருமணத்தை செய்ய வேண்டும். இல்லைன்னா திருமணம் நடக்கிறதுக்குள்ள கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதனால இந்த விஷயத்தை நம்ம சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணா திருமணத்துல எந்த பிரச்சனையும் வராது. வரன் பாக்குறீங்க, உங்களுக்கு பிடிக்குது, உங்க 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 பையன் பொண்ணுக்கோ பையனுக்கோ பிடிக்குது, ஓகே அப்படின்னா உடனே ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி மேரேஜை ரொம்ப சீக்கிரமா செஞ்சு, இல்லைன்னா அதுல ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பா வரும். ஏன்னா இந்த காலகட்டத்துல திருஷ்டி தோஷம், தேவையில்லாத பேச்சுக்கள், இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது, இந்த பொண்ணு கல்யாணம் ஆகுது, ஊரே குடும்பமே பேசும்போதுன்னா அதுல ஏதாவது ஒரு இடையூறு வரும். ஏழரை சனி காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும். அதனால அதுல கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல மாணவர்கள் ரொம்ப முக்கியம். மாணவர்கள் இந்த காலகட்டத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அதிகமா ரிசல்ட் எதிர்பார்க்காம படிக்கிற வேலையை பாருங்க. ரிசல்ட் வரும். சார் எனக்கு மார்க் வரல சார் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா அதை பத்தி யோசிக்காதீங்க, நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க. அதே போல வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க வெளிநாடு போற ஊர் கரெக்டா, நம்ம லோன் வாங்கி படிச்சோம்னா அங்கேயே செட்டில் ஆக முடியுமா, இல்ல வேலை வாய்ப்பு உண்டா, சர்டிபிகேஷன்லாம் கரெக்டா இருக்கா, நம்ம இங்க வந்தா அந்த இந்தியாவில அந்த சர்டிபிகேட்லாம் ஒத்துப்பாங்களா செய்வாங்களான்னு பார்த்துட்டு வெளிநாடு படிக்க போறது சிறப்பு. அதே மாதிரி முக்கியமான விஷயம் வயதானவர்கள். இந்த வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது சிறப்பு. நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன், இந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன், எனக்கு இவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டு போறேன், டிராவல் பண்றதை குறைச்சிங்க. முக்கியமா உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் ரெகுலரா மெடிக்கேஷன் எடுத்துக்கங்க. நிறைய உடற்பயிற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல வயதானவர்களா இருக்கீங்க, யாருக்கு நம்பி பணம் கொடுக்காதீங்க, பணம் திருப்பி வராது, எழுதி வச்சுக்கோங்க. தேவையில்லாம இன்னொருத்தர் பணம் கொடுத்தேன் திருப்பி வரலன்னு சொல்லக்கூடிய காலம் இந்த ஏழரை சனி காலகட்டம். அதனால யாரையும் நம்பி பணத்தை உதவிக்கு கொடுக்காதீங்க. அடுத்தது, நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, புதிய விஷயங்கள் செய்வதை நிறுத்திக் கொள்வது சிறப்பு. நீங்க பிசினஸ்ல இருக்கீங்கன்னா புதுசா பிசினஸ் பண்ணக்கூடாது, பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
வேலையில இருக்கீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்ல போடுறேன், நான் வீடு வாங்குறேன், செய்யறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யாரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. சார் அப்ப எப்படி சார் வாழ்க்கையை வாழ்றது? ரெண்டு வருஷம் ஒண்ணுமே பண்ண முடியாதா? பண்ணலாம். சேஃபா ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சு நீங்க பழகக்கூடிய நபர் கரெக்டா செஞ்சா சின்ன சின்னதா பண்ணுங்க. எடுத்தோன்னே அஞ்சு லட்சம் நான் இன்வெஸ்ட் பண்ணேன் ஷேர்ல, பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்றேன், சீட்டு போடுறேன், பத்து லட்சம் ஒருத்தர் கொடுக்குறேன், இன்ட்ரெஸ்ட் தரேன் இருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணா இவ்வளவு ரிட்டர்ன் தரேன், அதை நம்பாதீங்க. இதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழரை சனி ஒரு பாதிப்புகளை கொடுக்காது. மொத்தத்துல இதுல இருந்து என்ன தெரியுது மேஷராசி என்பவர்களுக்கு அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம நீங்க செய்யக்கூடிய வேலையில அதிக கவனம் செய்து கவனம் செலுத்தி செய்தீர்களானால் எந்த பிரச்சனையும் வராது. கல்யாணம் ஆகும், பிரச்சனை கிடையாது. குழந்தை பிறக்கும், எந்த பிரச்சனை வராது. வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வரும், அதை பயன்படுத்திங்க. வெளியூர் வாய்ப்பு வரும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றவங்க வெளியூர்ல அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை முயற்சி செய்யலாம். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. உறவுகள் சார்ந்த விஷயத்துல மிக மிக கவனமாக இருப்பது சிறப்பு.